எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு எந்த டச்சும் இல்லை நாட் அ ஸ்போர்ட்ஸ் பர்சன் பட் நீ பாஸ்கெட் பால் விளையாடுவேல் லேர்ன் இட் யூ வில் டூ இட் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என ஒரு ஹி ரிமூட் அ நதர் சைட் ஆஃப் மீ ஐ டென்ட் நோ எக்ஸிஸ்ட் இன் சைட் அண்ட் அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல வல்லினர் இஸ் ஒன் மை மோஸ்ட் ஃபேவரட் ஃபில்ம்ஸ் அண்ட் அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க் நான் கூடுவேன் இஸ் மை ஸ்பீட்பர்க் வேற யாரோ நம்மளாலும் அவர் எனக்கு நம்பி நக்குல் ஐ வாட் யூ டு டூ திஸ் நம்பி சொன்ன ஒரு அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து இப்படி பேசிட்டு போறது லைக் ஐ ஐ I'm so touched and I'm so honored and so grateful. Uh, so, uh, thank you. <laughs> thank you for all your words. It means a lot. அதுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் திங் சுட் கோர்தர் தமிழ்க்கு ஏன் ஒன்று எழுத்தும் ஒரு படம் வந்தது எனக்கு ராம் பிரகாஷ் ராய்பா நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க எல்லாரும் வந்து வந்து கூட எனக்கு சார் அது படம் இன்ஜினியரா சூப்பரா பண்ணிங்க அந்த வசந்த் கேரக்டர் சூப்பர் எனக்கு அந்த கேரக்டர் வரும்போது கூட சாய்ஸ் கொடுத்தாங்க ஆக்சுவல் நீங்க இந்த தினேஷ் பரோட ரோல் பண்றீங்களா இல்ல இந்த வசந்த் கேரக்டர் வேணுமா நான் வசந்த் கேரக்டர் தான் வேணும்னு சொன்னேன் அவங்க இல்ல ஃபைட் இருக்காது சாங் இருக்காது அந்த மாதிரி எல்லாம் இருக்காது ரொமான்ஸ் எல்லாம் சாரி இருக்காது உங்களுக்கு ஓகேவா

யாருமே அர்த்தனா சொன்ன மாதிரி சைன் மூவிஸ் லைக் பெரிய ப்ராப்ளம் யாருமே பண்ண மாட்டாங்க அதுல வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து ஓகே திஸ் ஹேஸ் ஆஃப் பொட்டன்ஷியல் இதை வச்சு நம்ம பெஸ்டா பண்ணணும் இந்த டெரெக்டருக்கு ஒரு பவர் இருக்குதான் சைன் பண்றோம் பட் திங்ஸ் அன்பார்ச்சுனேட் ஒர்க் அவுட் பட் இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு இட் ரியலி ஸ்ட்ரக் லைக் தேர் இஸ் மெரிக்கல் தெர் இஸ் சம்திங் அது நான் எவ்வளவு டிசைட் பண்ணாலும் நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்ல இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் யோசிச்சிருக்கேன் பட் இட் இஸ் நெவர் ஒர்க் அவுட் த வே என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு மசில மணியில் ஒரு டைலாக் இருக்கு பட் அது படத்தில் வரல எது அப்பப்போ நடக்கணுமோ அதை அப்பப்போ நடக்கும் அது செட் ஆயிடுச்சு மைண்ட்ல இந்த டைலாக் படத்துலயும் வரல பட் அந்த டைலாக் இப்பவும் மைண்ட்ல இருக்கு நிஜமாவே வாட் ஹாஸ் டூ ஹேப்பன் வில் ஹாப்பன் அண்ட் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது இப்போ வென் ஐ வாஸ் வெயிட்டிங் இன் தட் ஒரு ஒரு பீரியட் ஆஃப் ஒரு மாதிரி கோவிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி டல் பீரியடா இருந்தது அடுத்து என்ன பண்ண போறோம் பிளாங்கா இருந்தேன் நாங்க அப்போ வாஸ்கோடகாமா இந்த ஸ்கிரிப்ட் வந்தது ஒரு ஒரு ரியலி ஒரு ஃப்ரெஷ் சம்திங் ஓ டூ அவர்ஸ் ஐ திங்க் தமிழ்கேன்னு ஒன்றை எழுத்தும் அப்புறம் டைம் நான் வந்து இப்படி ஒரு காமெடி ஸ்கிரிப்டை கேட்டேன் கண்டினியூஸ் டூ ஹவர்ஸ் ஸ்ட்ரேட் நான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த கேட்டேன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது ஒரு வித்தியாசமான கதை டார்க் ஹியூமர் ஃபர்ஸ்ட் டைம் நான் டார்க் ஹியூமரை ட்ரை பண்ணியிருக்கேன் ஸ்பூப்னு கூட சொல்லலாம் ரிகுமார் சார் கூட இன்னைக்கு ரவிமார் சார் இங்க என்ன பத்தி பேசார்னா நான் நினைச்ச கூட பாக்கல இட் இஸ் அீம் கான் ட்ரூ டு சி சச்சியர் டிரெக்டர் என் அக்கா அவங்களை பத்தி இவ்வளவு பேசிருக்காங்க அப்பா சின்ன வயசுல தெனாலி எல்லாம் சார் அக்கா சொல்லும் போது